ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கு. இந்த வீடியோ காணொலியில் கும்பராசிக்கு பற்றி ஒரு சிறப்பு காணொலி தொகுப்பாக இது அமையும். கும்பராசி அன்பர்களே, விடிவு காலம் பிறக்காதா ஜென்மச்சனியின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு 3 மாதம் தான் இருக்கிறது. சனி பெயர்ச்சி உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து அவர் மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு தான் விலகிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்போது ஒரு 3, இன்னொரு 3 மாதம், மொத்தம் ஒரு 6 மாதங்கள் இருக்கிறது. சனி 2025 மார்ச்சில் விலகினாலும் அதான் அவருடைய டேட், உண்மையான சனி பெயர்ச்சி காலம் மார்ச் 29 கடைசியில், மார்ச் கடைசியில் அவர் கும்பராசியிலிருந்து 2ஆம் இடமான பாதகச்சனியாக மீன ராசிக்கு குரு வீட்டுக்கு போகிறார். அப்போ ஜென்மச்சனி விலகப் போகுது. நான் 6 மாதம் இருக்கிறேன்னு கவலைப்பட வேண்டாம். சனி விலகும் முன்னே 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பலன்களை செய்வார். ஆமாம், அப்போ ஜென்மச்சனியில் இருக்கிற கொடுமையான கெடு பலன்களை இன்னும் 3 மாதத்துக்கு அப்புறம் அவர் நிறுத்திடுவார். அதாவது ஜனவரியிலிருந்தே உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். 2025 ஜனவரி பொங்கல், தை பொங்கல் திருநாளுக்கு அப்புறம் கும்ப நண்பர்களே ஜென்மச்சனிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபட்டு போயிருவீங்க. இன்னும் 3 மாத காலம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு கவனமாக இருந்துக்கிடுங்க. மற்ற வரக்கூடிய காலங்கள் 2025 உங்களுக்கு பொற்காலம். மே மாதம் குருபெயர்ச்சி வர இருக்கிறது. குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துக்கு போகிற போது இன்னும் குருவுடைய பலன்கள் அமோகமாக இருக்கும். அப்போ கும்பராசி அன்பர்களே, இப்போ நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இழந்த செல்வங்களே 2025க்கு அப்புறம் நீங்கள் பிறக்கலாம். பாதியில் நின்ற வீடு, பாதியில் வீடு கட்டிட்டு இருந்தால் நின்றுடுச்சு சார், பிரச்சனையாயிடுச்சு, இந்த 2.5 வருஷத்தில் வீடு கட்ட முடியல, பணம் இல்லை, எங்கேயுமே எனக்கு கடன் கட்ட இடத்துல கடன் கிடைக்கல அப்படின்னா 2025 தை பொங்கலுக்கு அப்புறம் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஆகிவிட்டது. இந்த ஜென்மச்சனி குடும்பத்தை பாதித்து விட்டது.
கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, ஒரே பிரச்சனையாக இருக்கு குடும்பத்தில். எல்லாமே இன்னொரு 3 மாதத்தில் படிப்படியாக சனி பகவான் ஜென்மச்சனிலிருந்து தரும் கொடுமையான துயரங்களையும் துன்பங்களையும் அவர் விலக்கி கொண்டிருக்கிறார். ஜஸ்ட் 3 மாதம் மட்டும் பொறுமையாக இருங்க. 2025 பொற்காலமான விஷயம். பணம் கொடுத்த இடத்துல வரலை, கடன் கொடுத்தேன் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. ஜென்மச்சனியில் கொடுத்த பணம் திரும்பியே வராது. அது எல்லாமே கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய காலம். வேலை வாய்ப்பு இழந்துட்டேன் சார், நல்ல வேலையில் இருந்தேன், எனக்கு வேண்டான்னு என்னை பணி நீக்கம் செய்துட்டாங்க. இப்போ வீட்டில் சும்மா இருக்கிறேன், திரும்பி கூப்பிட்டு அந்த வேலையை கொடுப்பாங்க. அல்லது வேற ஒரு நல்ல கம்பெனிக்கு இதை விட அதிகமான சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தேன், எனக்கு மேல் அதிகாரிக்கும் சின்ன மன வருத்தம், என்னை தற்காலிகமாக பணி நீக்கம் செய்து விட்டார்கள். இந்த விஷயம் இப்போ கோர்ட்டில் இருக்கிறது. இது எல்லாமே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து திருப்பவும் நீங்கள் பணியில் சேரக்கூடிய காலங்கள் இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2.5 வருஷம் ஜென்மச்சனியில் நீங்கள் படாத துன்பங்களை பட்டிருப்பீங்க. உடலில் வியாதி, ஒரே மனம், ஏற்கனவே பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதில் வேற உடலில் வியாதி வந்துடும். வயது முதிர்ந்தவர்களுக்கு நடக்கும் போது அவர்களுக்கு பல பல வியாதிகள் வரும். சின்ன வயது பையன்களுக்கு ஜென்மச்சனியுடைய கொடுமையான தாக்கம் அதிகமாக இருக்கும். காதல் பிரச்சனை, காதல் பண்ண கல்யாணம் பண்ணாலும் குடும்பத்தில் பிரச்சனை, பெற்றோர்கள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. அங்கே பிரச்சனையை பார்க்கவா இங்கே பிரச்சனையை பார்க்கவான்னு சொல்லி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், பணம் கரைஞ்சிட்டே இருக்குது, கடன் கேட்ட இடத்துல கடன் வாங்க கடன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் ஜஸ்ட் 3 மாதம் மட்டும் பொறுத்துக்கிடுங்க. ஜனவரியிலிருந்து உங்களுக்கு பொற்காலம்தான். சனி பகவான் மார்ச் மாதம்தான் அவர் ஜென்மச்சனியிலிருந்து விடைபெற்று பாதகச்சனிக்கு போறார். இருந்தாலும் போதுக்கு முன்னால் 6 மாதத்துக்கு முன்னாடி அவருடைய கெடுபலன்களை குறைத்து கொள்வார். அப்படின்னா இந்த 9ஆம் மாசத்திலிருந்து அவர் கெடுபலனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஜனவரியிலேருந்து முழுமையாக ஜென்மச்சனி விலகிறோம். கவலையப்பட வேண்டாம். இன்னொரு 3 மாதம் ஜஸ்ட்டு பொறுத்துக்கிடுங்க. பெரிய முடிவுகள் இந்த 3 மாதம் மட்டும் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க. பொறுமையாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நீங்கள் பொறுமையின் திகழம் என்று சொல்லலாம். நீங்கள் இன்னும் 3 மாதம் பொறுத்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான எதிர்காலம் 2025 பொங்கல் தை திருநாளுக்கு மறுநாள்லேருந்து ஆரம்பிச்சிடும். குருவும் இடப்பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்துக்கு போகிறார் இந்த 2025. இப்போ எல்லாமே நல்லா இருக்கும். பாதகச்சனி நடக்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சார், ஜென்மச்சனிலிருந்து இருந்தாலும் 3ஆம் இடமான 2ஆம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானமான மீன ராசிக்கு போறாரு. அப்போ பாதகஸ்தானம் நடக்குமே, ஜென்மச்சனியை விட இது கொடுமையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அப்படி இல்லை. பொதுவாக சனி பகவான் முழுமையான பாவக்கிரகம்.
ஆட்சி பெற்றிருந்து மகர ராசியிலோ கும்பராசியில் இருந்தால் அவர் கெடுபலங்களை கூடுதலாக தான் செய்வார். ஆட்சி பலமாக இருக்கிறார் என்று சொல்லுவோம். அவரே குரு வீட்டுக்கு, சம வீட்டுக்கு, சம நட்பு வீட்டுக்கு, அதுவும் குரு முழுமையான சுபக்கிரக வீடு, சுபக்கிரக வீடு மீன ராசி சுபக்கிரக வீடு. குரு வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் கெடுபலங்களை தரமாட்டார். பொதுவாக சுபக்கிரக வீட்டில் இருக்கிற பாவக்கிரகங்கள் நன்மையை தான் செய்யும், தீன்மையை செய்யாது. அப்போ பாதகச்சனி நடந்தாலும் அது இரண்டாம் இடத்து சனியாக நடந்தாலும் குடும்பஸ்தானம் பாதிக்கப்படுமே, அல்லது குடும்பத்தில் பிரச்சனை வருமா, அல்லது பண விஷயத்தில் இரண்டாம் இடங்கிற தனம், குடும்ப வாக்குஸ்தானம், தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலை ஏற்படுமா, இப்படியெல்லாம் உங்களுக்கு பயம் ஏற்படும். கண்டிப்பாக கும்பராசி என்பர்களே, வருகிற அடுத்த 2.5 ஆண்டுகள் பாதகச்சனி காலத்தில் ஜென்மச்சனியில் இருந்த துன்பங்கள் துயரங்கள் விடைபெற்று மனதில் நிம்மதி ஏற்பட்டு உடம்பு பரிபூர்ணமாக குணமாகி தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாத்திலும் சீரும் சிறப்புமாக வெற்றி நடை போடக்கூடிய அருமையான காலம் கும்பராசிக்கு கனிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று 3 மாதங்கள் 90 நாட்கள் மட்டும் அமைதியாக இருந்துக்கிடுங்க. பெரிய முயற்சிகள் மட்டும் எடுக்க வேண்டாம். இறைவனை எப்போதும் வணங்கிக்கிடுங்க. வருகிற 2025 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு அடிக்கிறது ஜாக்பாட் பொற்காலம்தான். இந்த 2025 வருஷம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இழந்த எல்லா செல்வத்தையும் மதிப்பு மரியாதை தொழில் எல்லாத்தையும் மீண்டும் கொடுக்க போகிற சனி பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து கொடுத்து உங்களை சிறப்பான ராசிநாதன் சிறந்த இடத்தில் வைத்து கொண்டு குருவும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல வரனால நல்லா இருக்கும் 2025. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா, இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.